இங்கே இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் கிட்டத்தட்ட தீபாவுக்கு திட்டம் கிடைச்ச ஒரே ஆள் உலகத்தில் சித்தார்த்துக்கு அப்புறம் நான் தான் திடீர்னு ஃபோன் வரும் நான் அருள்மொழி நிகழ்ச்சியில கூட சொன்னேன்னு நினைக்கிறேன் அப்போ தீபா இல்லை என்ன தீபா என்ன சொல்லு அப்படின்னா ஒன்றில்லாமா சித்துக்கு ஃபோன் பண்ணேன் அவன் எடுக்கல அப்புறம் இவனுக்கு கார்த்தி அவன் கோவில்பட்டியில் எங்கள் தாத்தா பார்த்துட்டு இருக்கான் அவன் எடுக்கலை எனக்கு யாரை திட்டுறதுன்னு தெரியல நீங்கள் தான் கிடச்சிங்க அப்படிம்பா உலகத்தில் கூப்பிட்டு திட்டுற ஆளும் திட்டு வாங்குறாலும் ஆளும் நான் தான் அவகிட்டேன் சாரி மன்னிக்கணும் எனக்கு இந்த அவையடக்கம் இந்த பொது வெளியில் எப்படி பேசலாம் அவ்வளோ தெரியாதுங்க அந்த குழந்தைய அவ இவனே கூப்பிட்டு பழகிட்டேன் மற்றபடி திட்டுறதெல்லாம் இங்கே நான் திட்ட முடியாது தவிர்த்துக்கிறேன் சில இடங்களும் ஒரு படைப்பாளி அவள் என்று வந்து விட்டால் என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்டுட்டு நான் அவங்க கிட்டே பேசுகிறேன் என்னன்னா ஒரு பத்து நாளைக்கு முடிய மகன் சித்தார்த்தன் அனுப்பியிருந்தான் அழைப்பதில் ஒரு மாதிரி என்னடா எல்லாம் ஒரே கம்பெனி ஆட்களாகவே இருக்காங்களே வேறு ஆள் யாரும் இல்லையாடான்னு கேட்டேன் எல்லாம் நம்ம சொந்தங்களாகவே இருக்குது பார்த்தா அப்புறம் சேடா அருள்மொழியை கேளுங்க என்ன அப்புறம் தமிழிச்சியை கேளுங்கள் இல்லை அழகிய பெரியவன் அப்புறம் பார்த்தா எல்லா டைம் நெருக்கடி ஆகிடுச்சு பதட்டோம் ரைட்டு அது வேணாம் இப்போச்சி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு பேசிருந்தோம் என்னென்னா இந்த புத்தக வெளியீடு இந்த புத்தகம் வந்து எனக்கு பல்வேறு நினைவுகளை வந்து பின்னோக்கி தள்ளி விட்டுச்சு வெறும் இது நம்ம பிள்ளை போட்ட புத்தகங்கிறத தாண்டி நம்ம பிள்ளைக்குள்ளே இவ்வளவு சிந்தனைகளும் இவ்வளவு ஓட்டங்கள் இருக்கா அவனால் இந்த எழுத்துல இவ்வளோ ஒரு வடிவாக கொண்டு வர முடிஞ்சிருக்கா அப்படிங்கிறப்ப வந்து உண்மையிலேயே தீபா சொல்ற பெருமையா தான் இருக்குது மகிழ்ச்சியாக தான் இருக்குது அதில் எந்த விதத்துலையும் இல்லை என்னென்ன மேடையிலே வந்து இப்போ ரோகிணியோ நானோ எல்லாம் கைதட்டெல்லாம் நாங்கள் ஓடி வந்துடுவோம் நிகழ்ச்சிக்கு அதில் எந்த இல்லை இப்போ இங்கேருந்து இருந்து அமர்ந்திருக்க நம்ம தோழர் ஜீவசுந்தரி எல்லாம் வந்து கால் நூற்றாண்டுக்கு முன்னமே இந்த நாட்டில் தேவதாசி முறை ஒழிப்புக்காக போராடிய மூவாரூர் மூவாரும் அம்மையாரப்பட்ட புத்தகத்தை எழுதுனவங்க அந்த அந்த மனுஷியோட இதை வந்து நம்மளுக்கு நினைவுபடுத்துறதுன்னா எவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை அப்படிப்பட்ட ஆளுமை நம்ம ஜீவலட்சுமி அவர்கள் நான் சமீப கொஞ்ச காலத்துக்கு முன்பு தான் வந்து மூவாலூர் ராமமிருமையார் எழுதிய தாசிகள் மோசவலைங்கிற அந்த நாவலை படித்தேன் அது ஆயிரத்தி முப்பத்தி ஆறில் எழுதப்படுகிற நாவல் அந்த நாவலை படித்து நான் பயந்து போனேன் என்னடா தமிழ்நாடு இப்படி இருந்திருக்குதா ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் கோவிலுக்கு தேவர் பொட்டு பொட்டுக்கட்ட விடப்பட்டு அவர்கள் திருமண வாழ்க்கை இல்லாமல் அவர் வாழ்வே அங்கே போய்விடுமா அப்படிங்கிறத வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் நீதி கட்சி ஆட்சி காலத்தில் இருந்துருக்கு எதிரான தீர்மானங்கள் கொண்டு வந்தாங்க அதுக்காக சட்டம் பின்னாடி நிறைவேறானால் அந்த மூவாலூர் ராமதாமியாருடைய தாசிகள் வலை பிடிக்கிறப்போ எனக்கு திறக்காத பல கதவுகள் திறந்தது இந்த தேவரடியார்களாக போய் கோயிலுக்கு அந்த பொட்டுக்கட்டி விடப்படுவர்களுக்கெல்லாம் அவர்கள் அந்த ஊர் பண்ணையார்கள் அந்த ஊர் வழக்கறிஞர்கள் அந்த ஊர் ப கு குருக்கள்கள் இந்த மாதிரி இவங்களுக்கு தனியாக போய் சேவை செய்யணும் அந்த ஒரு துயரம் அதுக்கு யார் வந்து இது துணையாக இருப்பா தூது போவா அல்லது இன்னொரு கொச்சையான மொழியில் என்று இருப்பான்னு பார்த்தா அந்த புரோக்கர் அண்ணனோ தம்பியோ தான் இருப்பாங்க எனக்கு மூவாவூர் ராமபுதம் புத்தகம் அந்த நாடகம் அந்த நாவலை படிக்கிற வரைக்கும் எனக்கு எம் ஆர் ராதா ரத்தக்குன்னு இல்லையா அப்படி ஒரு காட்சி வச்சுக்கான அர்த்தமே தெரியாம இருந்துச்சு அதுல பாத்தீங்கன்னா ஒரு சீன் வந்து எம் ஆர் ராதா போகணும் அப்போ வந்துட்டு மாப்பிள்ள தான் வந்து புதனும் சந்திரனும் ஒன்னா சேர்றாங்க அப்படின்னு மாமனார் சொல்லுவாரு யார் அந்த பொண்ணோட பிரதர்ஸா அப்படின்னு கேட்பாரு இல்லை மாப்பிள்ள எல்லா கிரகங்கள் அப்படி ஓ பிளானட்ஸ் அப்படின்ட்டு அவர் நாளைக்கு மீட் பண்ண சொல்ல அப்படின்பாரு ஒரு ஆள் வந்து கூப்பிடுவாரு மச்சான் வா அக்கா காத்துட்டு இருக்கு மச்சான் அப்படிம்பார் மச்சான் அக்கா காத்துட்டு இருக்கு மச்சான்னு ஒரு முதலர் வேலைக்கு போகின்ற ஒரு மனிதனை இன்னொருத்தர் அழைக்கிறார் என்றால் அது அக்கா அப்படிங்கும்போது எனக்கு காட்சி வச்சு எனக்கு அர்த்தம் புரியலை ஆனால் மூவாலூர் ராமாமிருந்த அந்த தாசிகிடு மோசவலையை படித்த போது சொந்த அண்ணனும் தம்பியுமே அப்பணியை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் அதை பின்னாடி முத்துலட்சுமி வெற்றி போன்றவர்கள்லாம் பண்ணி கடுமையாக போராடி நீதி கட்சி அமைச்சர் உள்ளிருந்து போராடி தந்தை பெரியார் போன்றவர்கள் வெளியிருந்து போராடி அந்த தேவதாசி ஒழிப்பு மசோதாவை கொண்டு வந்தார்கள் ஆனாலும் ஒரு வருத்தமான விஷயம் அதிலும் ஒன்று உண்டு தன்னுடைய சுயசேதை எழுதிய முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் ஒரு இடத்தில் கூட தப்பி தவறி கூட தந்தை பெரியார் என்கிற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை என்கின்ற ஒரு துயரம் ஒவ்வொரு போராட்டத்துக்கு பின்புலத்திலும் ஒரு சுயமரியாதைக்கான ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைவில் வச்சுருக்கோம் ஆக இப்படிப்பட்ட வரலாறுகளாம் மதி மகளை பொறுத்தவரை பத்து கதை பத்து கதையில் எப்படி இருந்தாலும் ஏழாவது சூப்பர் சிலது எனக்கு புரியல ஏன்னா மதி வேற லாங்குவேஜில் எழுதிருக்காடி என்ன என்ன வோல்டேஜ் அது என்ன ஜீரோ ஆமாம் நான் கும்மியில் இப்படி மிஷின் இருக்காக்குன்னு நினச்சிட்டேன் நம்ம கொஞ்சம் ஒரு குமாங்கு தானே நம்மளுக்கு நட்சத்திரங்கள் சிறிதுனால பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு நகரத்துலேருந்து தன் கணவன் விட்டுட்டு கிராமத்துக்கு வருவோம் அதே இடத்துல அந்த அவருடைய தோழியும் அந்த கிராமத்தில் இருப்பாங்க இந்த பெண்ணுக்கு வந்து வந்த இடத்துல மச்சா தொந்தரவு ஊருக்கு அம்மா கிட்டேயும் சொல்ல முடியாது தன் சொந்த அக்கா கிட்டேயும் சொல்ல முடியாது ஊருக்கு திரும்பி போயாகணும் அவ்வளோ ஒரு துயரம் பதட்டம் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாதுங்கிறப்போ இ பாஸ் கிடைக்கலங்கிற ஒரு துயரம் இ பாஸ் அந்த நேரங்கள் எளிதாக கிடைக்கல யாரும் எங்கேருந்து எங்கேயும் மைக்ரேட் ஆக முடியல அதை வந்து கொரோனா காலகட்டத்தில் இப்படி ஒரு குடும்பம் இருந்தது அப்படிங்கிறத வந்து தீபாவினுடைய அந்த நட்சத்திரங்கள் சிரித்தங்கிறப்போ அந்த ஒரு கோணம் நம்மளுக்கு தெரிஞ்சது இதே இங்கே வந்திருக்க தம்பி இனியன் வந்து ஒரு புத்தகம் போட்டிருந்தார் கொரோனா காலத்தில் வந்து சிறு சிறுமீகர் சிறுவர் திருமணங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு பதினெட்டு வயது நிரம்பாத இதை ஒரு காரணமாக வச்சே கல்யாணம்லாம் பண்ணியிருக்காங்க அதே போல இமயம் அவர்கள் ஒரு கவர்மெண்ட் பிணம்னு ஒரு கற்ற எழுதினார் ரொம்ப அற்புதமான மன்னிக்கணும் கதை அது வந்து அந்திமலையில் வந்துச்சு கவர்மெண்ட் பிணம் அப்பா செத்து போயிடுவாரு பையனும் அம்மா மட்டும்தான் இருப்பாங்க அந்த வீட்டை சுற்றியும் அடிச்சிருவாங்க அந்த மொட்டையடிக்கப்பட்ட சிறுவனும் அந்த தாயோட வாழ்க்கை அந்த தாய் அதுக்கடையில் கணவனை புதைக்கிற ஓடுறதும் அதுக்காக அலையுறதுமான ஒரு தான் இருக்கும் ஆனால் அந்த கொரோனா காலத்திலும் வேறொரு குடும்பம் எப்படி இருந்தங்க வந்து மதிமகள் வந்து செஞ்சார் அதேமாரி முப்பதாவது நாள் அது வந்து கல்யாணம் ஆகிடுச்சினாலே டார்ச்சர் ஒன்று ப்ளஸ் டூ முடித்தா டார்ச்சர் என்ன டிகிரி சேர போகிறேன்னு அடிப்பானுங்க டிகிரி முடித்தாச்சா என்ன வேலைக்கு போகிறேன்னு கொள்ளுவானுங்க வேலைக்கு போயிட்டோம் அப்புறம் எப்போ கல்யாணம்னு போட்டு டார்ச்சர் பண்ணுவானுங்க கல்யாணம் ஆகிடுச்சா என்ன பிள்ளை பூச்சி ஒரு பூச்சி போட்டு கூட இல்லையாமா டேய் ஆமாமா அவன் வாழ்க்கையை பாத்துக்குவான் பூச்சி வேணுமா பூரா வேணுமான்னு அவங்க முடிவு பண்ணிட்டோம் விடமாட்டானுங்க ஏங்க ரெண்டு வருஷம் ஆச்சு ஒண்ணுமே இல்லையா ரெண்டு வருஷம் அது ஒரு பாசமுக்கு மாமியாரா இருந்தாலும் கூட ஒரு பெண்ணோட உடலை எப்படி ஒவ்வொரு மாதமும் கண்காணிக்கிறாருங்கிறத தீபா வந்து ரொம்ப அற்புதமா அந்த முப்பது நாங்கிற கதையில் சொல்லிப்பா அப்படி அதில் பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போறப்ப அந்த பொண்ணு சொல்லி விடுவாங்க முடிஞ்சோன்னா அந்த துணிகள் எடுத்து போய் நீ துவைச்சிரு அந்த பொண்ணுக்கு புரியாது தன் கணவன் காதல் கணவன் கிட்ட சொல்லி அதெல்லாம் வேண்டாம் எங்கள் அம்மா கிடக்க சொன்னாங்க இந்த நேரத்தில் கதை ஒன்று ஞாபகம் அம்மா சாதாரணம்மா இல்லை இந்த முப்பது நாள் கணக்கெல்லாம் பார்க்காது கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் ரைட்டு அது ஆறாம் தேதி வச்சுக்கலாம் அம்மா ஓகே ஆறு ஓகே ஆனால் அஞ்சு உன்னோட வருங்கால கொண்டாடி கூப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வரணுங்குறது சரி எதுக்குன்னா அவங்க கல்யாணம் ஆகாமா சரி ரைட்டு வந்துடுவோம் அதுக்கடுத்து கல்யாணம் நாளுக்கு வந்துட்டு அடுத்த ரிசப்ஷனை முடிச்சுட்டு பதிவு திருவினாலாம் முடிச்சுட்டு போனால் நம்ம போய் அப்பா அம்மா அம்மா கிட்டே எப்பம்மா ஃபஸ்ட் நைட் வச்சுக்கின்னு கேட்கவும் அப்படி வெக்கமாக இருக்காதா அது ஆணுக்கோ பெண்ணுக்கோ நம்ம கேட்க முடியாது ஆனால் எங்கம்மா அதையும் தீர்மானிச்சுது என்னன்னா நானும் உங்கள் அப்பாவும் எங்கள் ஃபஸ்ட் நைட்ல இருந்தோமோ பாத்தீங்களா சிக்கல் எப்படி வருது பாருங்க அதே இடத்துல தான் உங்க ரெண்டு பத்தி பஸ் பாவி நம்ம அமைதியா இருந்தால் ஒண்ணு கேட்கலன்னா எங்க அப்பாவும் அம்மாவும் எங்க முதலிரவு கொண்டாடுனாங்களோ அந்த இடத்த கொண்டாடணும் டார்ச்சருங்க அம்மா நாங்கள் இருக்கிற வீடு அரசு அந்த வீடு இருக்கிறது பூமா வீடு பக்கம் அஞ்சு கிலோமீட்டர் அன்னைக்கு பார்த்து ஒரு பெட் ஒன்று வாங்கி ஆட்டோ மேல வச்சுட்டு உலகத்திலே போஸ்ட் ஒட்டாம முதல்வர் கொண்டாடுறவங்க நாகரா ஊரே சிரிக்குது பாரு பெட்டு போகுது தான் எழில் வீட்டுல தான் அப்படிங்கிறான்னு அப்படி ஒரு மான கேடங்கம் இருக்குது அதுக்கும் கூட அந்த சுதந்திரம் இல்லை இது நான் பட்ட இன்பம் இது என்னன்னா அதுல வந்து தீபா நல்ல ஒரு வரி எழுதிருப்பா அப்படி ஆமா புருஷன் மேலே தோல் மேல நாலு பேத்து மேல கை போடாத பட்டுற ஒட்டி உட்காராத எல்லாம் நுணனாயும் பேசுறீங்கள நீ மட்டும் பெட்ரூம் கதவை உடைச்சிட்டு வந்து உள்ள கதை கேட்குற அது எப்ப ஆனா உனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு இதை வந்து தீபா பெட்ரூம் கதவைங்கிற அந்த உடைச்சிட்டு வந்துங்கிற ஒரு அழகான வரியில் எழுதியிருப்பாங்க இது உண்மையிலே இது பெரியார் சொன்னதான் டே பெண் என்பது பிள்ளைவரும் எந்த இடம் இல்லடா மனுஷியா பாருங்களான்னு தான் அந்த கிழவன் கத்தி கத்தி சேர்த்து போனாரு இப்படிதான் அதேமாதிரி நாளையும் சூடும் அனல் அதில் வந்து அது வறுமையின் நிமித்தம் வீட்டு வாடகை கட்ட முடியல வயோதிக தலைப்பனை பார்க்க முடியல அவ்வளவு தூயத்துக்கு மத்தியிலையும் தன் காதல் கணவன் அணிவிச்சு அந்த தாலியை எதை கழட்ட மாட்டேன்னு அந்த பெண் காதலின் நினைவாக சொன்னாரோ அந்த தாலியே வந்து அடமான வைக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும் அவங்க வைக்க போ போகிறப்போ அஞ்சு பவுனுக்குள்ளே வச்சா வந்து அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சவுடனே தள்ளுபடி போடப்படும் கடன்கிறப்போ அந்த பெண்ணுக்கு ஒரு ஆசை வரும் அட இதை விற்காம இதுங்கிறப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க இல்லை நித்துரு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சொல்லியிருப்பாங்க அதேமாரி இந்த தூரங்கிற கதை இருக்கிறப்ப அந்த அந்த மாதம் மாதம் வர்றதை பற்றி ஆனால் இது அது தீபா வந்து ரொம்ப அட்டகாசமாக தீபாவளி நம்ம பேசுகிற இதை வந்து இந்த தீபாவை பற்றி சொல்கிறப்போ அந்த தீபாவை பற்றி சொல்லி அந்த தீபாவை வந்து இந்த ஆண்கள் நலம்னு எதையெல்லாம் குசும்பாகவும் லொல்லாவும் போட்டு அடிச்சதோ நம்ம இந்த இந்த தீபா அதே வந்து அப்படி போகிற போக்கில் தட்டி விட்டு அப்படி அது லொல்லுன்னே தெரிஞ்சு தெரிய அடிக்கிறது இது அப்பாவியா கேள்வி கேட்குற மாதிரி கேட்டு இந்த ஆண்களோட இதை வந்து இதை படப்படுங்க ஏண்டா தூரம்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க எங்களை வந்து ஒரு தனியாக ஒரு இடத்துல உட்கார வச்சிடறீங்க அங்கே ஒரு உலக்கை கொடுத்து உட்கார வச்சிடுறீங்க பேய் ஆண்டா இந்த ஆண்டாரு நாங்கள் பழி வாங்கணும் உங்களடா நீங்கள் அந்த மாதிரி ஆனீங்கன்னா அல்லது உங்களுக்கு வயது வந்துச்சுன்னா உங்களையும் அந்த மாதிரி பத்து நாள் உட்கார வைக்கணும்டா அதே மாதிரி ஒரு ஓரத்தில் வச்சு ஒரு வழக்கை கொடுத்து உட்காருங்க எவனும் விளையாட வர வெளியே விளையாட வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்ணுடைய எண்ணங்களாக வந்து தீபாவளி பார்த்து தீபாவளி வந்து ஆண்கள் நலனத்தில் வந்து அப்படியே அந்த கேரக்டரை மாற்றி போட்டு வாங்க அடி மட்டையடியாக மண்டை மேலே அடிச்சிருப்பேன் அப்படி இது ஒரு பெண்ணுடைய ஒரு சட்டை லைட்டாக டோனில் நம்ம மதிமகள் அவர்கள் வந்து அதில் பண்ணியிருப்பாங்க அதே மாதிரி அந்த அந்த இது பண்ணுறப்ப இந்த சீமந்தம் பண்ணும்போது அது எல்லாத்துக்கும் மத்தியில் அத்தனை பொருட்களோடும் பொருளாய் அவள் அமர்ந்து வார்த்தையை வந்து மதிமகள் பயன்படுத்துகிறாங்க அது உண்மையிலே ஒரு அற்புதமான ஒரு சொல்லாக அது அர்த்தம் பொதிந்த ஒரு சொல்லாக நான் இதை பார்க்குறேன் அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா அந்த அருகில் பயணிக்கும் நிழல் அடுப்படியை அம்மா அதில் பார்த்தா எனக்கு கொஞ்சம் அப்படி மகாலட்சுமி ஞாயிறா வந்துச்சு கதை பிடிக்கிறப்போ கோயில்பட்டிலேருந்து தூத்துக்குடி அப்பாவோட பயணிக்கிறதும் அம்மாவோட நினைவுகள் தன்னோட இதை வந்து ஒரே ஒரு முறை பயணித்ததை வந்து நினைவு கூர்ந்து வரும்போது எனக்கு அது ரொம்ப மனதுக்கு ஒரு நெருக்கமாக இருந்த ஒரு இதாக இருந்துச்சு அது என்னென்னா அதை வந்து சில இடங்கள் வந்து அந்த அவங்க அம்மா கரெக்டாக சொல்லுவாங்க ஏமா நீ அடுப்படி விட்டு வந்ததில் ஒரே ஒரு இடம் நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னு பேசும்போது நீ வந்து முதல்ல படி அஞ்சுக்கும் பத்துக்கும் நான் பாரு உங்கள் தாத்தா கிட்ட உங்கள் அப்பா கிட்ட உங்கள் அண்ணனுக்கிட்ட இருக்கேன் உனக்கு கல்வி மட்டும் இருந்து நீ வேலைக்கு போனீங்கன்னா என் நிலைமைக்கு நீ ஆளாக மாட்டேயில்லை அப்படி என்று ஒரு அழகாக ஒரு சொல்லக்கூடிய ஒரு தோழியை தாயாக அந்த மகா பெற்றிருக்க இதைத்தான் வந்து எண்பது ஆண்டுகளுக்கு முன்பே தந்தை பெரியார் உங்களுக்கு ஆணொன்றும் பெண்ணொன்றும் இருந்தால் ஆணை வீட்டில் வைத்து விட்டு பெண்ணை பள்ளிக்கு அனுப்புங்கள்னு சொன்னார் ஆக இங்கே பெண் கல்விங்கிறது அவளோட சுயமரியாதைக்கு எவ்வளவு மிக முக்கியமானதுங்கிறத நாங்கள் கட்டுரைகளாக எழுதுவதை மற்ற நண்பர்கள் கட்டுரைகளாக எழுதுவதை தீபா அழகாக ஒரு கதாபாத்திரங்களோடு நம்மளோடு உரையாடுவதாகவே அந்த ஒரு கதையை மாற்றி வைத்திருக்கிறார் அதே மாதிரி அந்த இன்னொன்று வந்து நான் இன்னும் ரெண்டு கதையோடு முடிச்சுக்கிறேன் தீபாவோடைய மன உளைச்சல்கள் மதிமலருடைய மன உளைச்சல்களை அவளோட சேர்ந்து பயணித்து கொடுப்பங்கிற அளவு எனக்கு தெரியும் அதில் அந்த வெருளும் அந்த அவங்க என்னமோ சவுண்டு விடுறாங்க அந்த தீபும் பேபி ஆஃப் கண்மணிங்கிற கதையும் பார்த்தா ஏறக்குற ரெண்டுமே ஒரே கருவுக்குள்ள அடங்கக்கூடிய ஒரு கதை தான் ஆனால் இங்க ஒரு ரெண்டு கதையா வந்திருக்கு அந்த அந்த பிள்ளை பிறத்தை பற்றின அந்த கொடூர கனவு அந்த பிள்ளைக்கு வரும் அதெல்லாம் என்னால் உணரவும் முடிஞ்சது அந்த கதையை தாண்டி அவள் வாழ்க்கையோட நம்மளும் பயணிச்சுட்டு இருக்கோங்கிறப்போ பல நினைவுகள் அது கிளறிச்சி மிக ஒரு இது அதே மாதிரி அதில் வந்து சொல்லக்கூடிய இந்த ஊர் வாயு குறித்து அது பேசுறது எல்லாம் ரொம்ப அழகழிஞ்சாங்க அதில் வந்து கணவன் மிக அற்புதமான ஒரு கணவனாக ஒரு ஆற்றுப்படுத்தும் கணவனாக உடுமா ஊர் என்ன பேசிட்டு தானேம்மா அன்ட்டு அதை அவளோட வரிகளே படித்தா இந்த இடத்துல அது ரொம்ப நல்லா இருக்கும் ஆனால் இந்த எனக்கு இந்த மேடையில பேச முடியாதுனால தெரிஞ்சுக்கிறேன் மாதிரி இதில் வந்து படைப்பாளி மதிமகளுக்கு என்னை பொறுத்தவரை ரொம்ப ஐசிச்சம்னா அது ரொம்ப தப்பாக போயிடும் அங்கே ஒரு என்னன்னா நல்ல ஒரு கதை மாந்தரோட சொல்கிற ஒரு பாங்கும் அந்த பக்கும் இருக்குது ஆனால் இன்னும் அவர்கள் தொடர்ந்து நிறையா வாசிக்க வாசிக்க அந்த எழுத்து வந்து இன்னும் மெருகப்படும் வாசிப்பு மட்டுமே உங்களை இன்னும் மீண்டும் செழுமைப்படுத்தும் இன்னும் புதுமை இப்போ புதுமைத்தான் படித்திருப்பா அப்படி தீபா இன்ன அழகிய பெரியவனை இமயம் படிச்சிருக்கா அப்படி பெருமாள் முருகனை பிரபஞ்சனை இன்னும் ஏன் பாசிங்காரம் அற்புதமான அற்புதமானவன் ரெண்டே தான் அந்த மனிதன் எழுதினார் இன்னும் அவர் இன்னும் ஏன் நான் அந்த ரெண்டு நாளில் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா அவர் நம்மளை மாதிரி எந்த இலக்கியவாதியோடையும் தொடர்புல இல்லாமல் இருந்தங்காட்டி காட்டி அவர் முடிஞ்சு போயிருப்பார் நல்ல அந்த கடலுக்கு அப்பாலும் புயல்ல ஒரு தோணியும் இன்றைக்கும் நம்மளை வேறு உலகத்துக்கு செலவு தீபா தொடர்ந்து வாசிக்க வாசிக்க அந்த எழுத்து மிக பிரமாதமாக ஒரு ஃபைன் டியூன் ஆகும் இயக்குனர் மகேந்திரன் தான் சொல்வாரு பேருந்தில் போகும்போது நீங்க பேருந்து போறதை கவனிக்கிறத விட பேருந்தில் உட்காந்து ஒவ்வொரு பயணியும் கவனிங்க அந்த ஒவ்வொரு பயணிக்குள்ளேயும் ஒரு கதை இருக்கு அப்படிங்க ஆக தீபா அதை கவனிக்கிறாங்க ஓரளவுக்குங்கிறது வந்து இந்த கதைகள் நிரூபிக்குது ஆனால் படிக்க படிக்க பலதும் பிடிபடும் அதான் உண்மை இன்னும் தோப்பாவின் வார்த்தைகள் சொல்வதானால் அந்த மானுட வாசிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் மனிதர்களை வாசிப்பு வெறும் புத்தகங்களில் மட்டும் இல்லை மனிதர்களை நீங்க மனிதர்களை வாசிச்சிருக்கீங்கிறது மாறி உட்பட பல கேரக்டர்ல தெரியுது ஆஹ் நான் முதல்ல சொன்ன மாதிரி அது இன்னும் மெருகேறுவதற்கு உங்களுடைய இது முக்கியம் அதான் இந்த புத்தகம் என்பது எனக்கு ஒரு புதிதான அனுபவம் தந்தது ஒரு பெண்களுடைய அக உலகம்ங்கிறது எப்படிப்பட்டது நான் இருந்தா இருந்தாலும் வந்து எனக்குள்ள ஒரு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இப்போ என் மனைவிக்கு நான் வந்து இரவு நேரங்கள் நான் தான் சமைக்கணும் அப்படின்னா அது என் குற்ற உணர்ச்சின் வெளிப்பாடு பாவம் இந்த புள்ள காலையிலேயும் மத்தியானம் நாயாக கஷ்டப்படுறாள் எல்லா வேலையும் இவ நம்மளுக்கா சுமக்குறாள் அப்போ ஒரு நேரம் வந்து அவக்கா சாமி நான் உனக்கு இட்லி செஞ்சு தர்றேன் நூடுல்ஸ் செஞ்சுறேன் என் மனைவி தான் சொல்லி கொடுப்பாங்க இலக்கலை சட்னி எல்லாம் எப்படி செய்கிறது தக்காளி கொத்து செய்கிறது எப்படி இது ஒரு நம்ம குற்ற உணர்ச்சி குறைந்தபட்சம் குறைத்து கொள்வது எங்களை போன்ற ஆண்கள் ஏதாவது தவறு அழைத்தால் மன்னியுங்கள் கண்டியுங்கள் முடியாதவோ தண்டியுங்கள் ஆனால் உங்ககிட்ட அற்புதமான இருக்குது நிறையா படிமா நீ கலக்கிட்டு வருவேன் அதான் மகிழ்ச்சி நன்றிப்பா